வணக்கம். கேரளாவில் காட்டு யானைகளின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகின்றது. அவைகளின் தாக்குதலுக்கு உள்ளாகி பொதுமக்களும் பலியாகி கொண்டிருக்கின்றார்கள். போராட்டங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. அதனால் மக்களை யானைகளிடமிருந்து பாதுகாக்க கேரளா, கர்நாடகா, தமிழக அரசுகள் ஒருங்கிணைந்து புதிய திட்டங்களை வகுத்துக் கொண்டிருக்கின்றன. மக்களின் உயிருக்கும் உடைமைக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும் யானைகளில் arisi komban, sakkai komban, தண்ணீர் கொம்பன் ஆகிய யானைகள் குறிப்பிடத்தக்கவை. ரேஷன் அரிசி கடைகளை அடித்து உடைத்து அங்கிருக்கும் அரிசியை தின்பதையே வாடிக்கையாக கொண்டிருந்ததால் அந்த யானை arisi komban என்ற பெயரினை பெற்றது. கேரள வனத்துறையால் பிடிக்கப்பட்டு தமிழக வனப்பகுதிக்கு வந்த arisi komban தேனி பகுதியில் மீண்டும் பிடிக்கப்பட்டு முண்டந்துறை பகுதியில் விடப்பட்டது. இப்போது அங்குள்ள காட்டுப்பகுதியில் arisi komban அமைதியாக உலாவிக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அரிசி கொம்பனோடு நட்பில் இருந்தது sakkai komban என்ற யானை. குடியிருப்பு பகுதிகளுக்கு சென்று மரங்களிலிருந்து பலாப்பழங்களை பறித்து தின்பதால் அதற்கு sakkai komban என்று பெயர் வைத்தனர். இந்த sakkai komban எப்போதும் பொதுமக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றது. அடிக்கடி குடியிருப்பு பகுதிகளுக்கு வந்து பொதுமக்களை தாக்குகின்றது. இந்த நிலையில் தற்போது sakkai komban இடுக்கி பகுதியில் பனியாறில் அமைந்திருக்கும் ரேஷன் கடையை தாக்கி சூறையாடியுள்ளது. ஏற்கனவே 13 முறை அந்த ரேஷன் கடையை தான் arisi komban அடித்து உடைத்து அரிசியை தின்றது. இப்போது 14வது முறையாக sakkai komban அந்த கடைக்குள் புகுந்துள்ளது. PN Antony என்பவரால் நடத்தப்படும் அந்த ரேஷன் கடை அருகில் அதிகாலை 3:30 மணிக்கு sakkai komban வந்திருக்கின்றது. கடையைச் சுற்றி வேலி அமைக்கப்பட்டிருந்ததால் அதை உடைக்க அருகில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சியின் கொடிக்கம்பம் ஒன்றை பிடுங்கிக் கொண்டு வந்து வேலி மீது போட்டு வேலியை உடைத்திருக்கின்றது. பின்பு வேலியை தாண்டிச் சென்று ரேஷன் அரிசி கடையின் மதிலை உடைத்து உள்ளே புகுந்து 5 மூடை அரிசியை வெளியே இழுத்து போட்டுவிட்டு தேவையான அளவு தின்றிருக்கின்றது. ஏற்கனவே arisi komban அந்த ரேஷன் கடையை அடிக்கடி சூறையாடியதால் 6 மாதங்களுக்கு முன்பு 70,000 ரூபாய் செலவிட்டு ஆண்டனி பராமரிப்பு பணிகளை செய்திருக்கின்றார். தனது ரேஷன் கடை தொடர்ந்து யானைகளின் தாக்குதலுக்கு உள்ளாகுவதால் அவர் அந்த கடையை மூடும் முடிவுக்கு வந்திருக்கின்றார். சக்கை கொம்பனின் அட்டூழியம் மீண்டும் அதிகரித்திருப்பது இடுக்கி பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.